இறுதி செய்தியாக, இந்த அணுசக்தி உற்பத்திங்கிறது ஹைலி சென்சிட்டிவான விஷயம் சார். அதில் சில நாடுகள் மட்டுமே தங்களை வந்து காலத்திற்கு ஏற்ப பலப்படுத்தி கொள்கிறார்கள்னு சொல்லலாம். இப்போது அணுசக்தி உற்பத்தியில் இந்தியா புதிய தொழில்நுட்பத்தையும் புகுத்தி தன்னை வந்து ஒரு வலிமை வாய்ந்த நாடாக மாற்றிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது அணு உற்பத்தியை பொறுத்தவரை ரஷ்யாவை போல அமெரிக்கா, ஆஸ்திரேலியா சொல்லலாம், யூகே, பிரான்ஸ், இப்படி பல நாடுகள். அந்த நாடுகளில் எத்தனை அணு உலைகள் இருக்கின்றன, மின்சார உற்பத்தி அணு உலைகள் மேலே எத்தனை பெர்சன்டேஜ் அங்கே வருது, நம்ம எவ்வளோ உற்பத்தி பண்ணுற பார்க்க நமக்கு உங்களுக்கு சம்மந்தமே இல்லை. அந்தளவுக்கு அவங்க மேலே இருக்காங்க. இப்போ நம்மளால் பண்ண முடியாதானா பண்ண முடியும். ஆனால் இந்த அணு உலைகளை வைத்து அணு மின்சாரம் தயாரிக்க கூடாது என்பதற்கான பல்வேறு நிர்பந்தங்கள் வெளிநாட்டு ஏஜென்சி மூலமாக கொடுக்கப்பட்டது. அதற்கு காங்கிரஸ் கட்சி வளைந்து கொடுத்தது. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் ஹோமி பாபா மற்றும் அங்கிருந்த பல விஞ்ஞானிகள், நூற்றுக்கணக்கான விஞ்ஞானிகள் பலர் மர்மமான முறையில் இறந்து போயிருக்கிறார்கள். இது வரைக்கும் அந்த கேஸெல்லாம் யாரும் முழுசாக வந்து விசாரித்து பண்ணல. விசாரிச்சாவே பல விஷயம் உண்மை வெளியில் வரும். இதெல்லாம் மர்மமான முறையில் நம்ம நாடு அணுசக்தியில் வளர்ந்தால் அது வந்து பெரிய வல்லரசாகக்கூடாது என்பதற்காக சர்வதேச சதி நடந்திருக்கிறது. அதற்கு காங்கிரஸ் கட்சி ஈல்டட் டு that pressure. இது வரைக்கும் நடந்தது எல்லாமே இதுதான். ஏன்னா நீங்கள் அணுகுண்டு தயாரிப்பதற்கான ரா மெட்டீரியல் இங்கே அணு மின் நிலையம் மூலமாக வரக்கூடிய பை ப்ராடக்டாக கீழே வரும். இது வந்து ஒரு சீக்ரெட் எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ எத்தனை அணு உலைகள் இருக்கின்றோ அத்தனை அணுகுண்டுகளும் உங்களால் வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய டெக்னாலஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ரிச்சு யுரேனியம் சொல்வார்கள். செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வைத்து தான் நம்முடைய நாட்டில் வந்து அணு உலைகள் நாம் வந்து நிறுவி இருக்கிறோம். அந்த யுரேனியம் பேஸ்டு, அதுக்கான யுரேனியத்துக்கான தாது பொருள் எங்கே கிடைக்குதுன்னா ஆஸ்திரேலியாவில் கிடைக்குது. அப்போ சர்வதேச அளவில் என்ன நிர்பந்தம் பண்ணாங்க, எல்லா நாடுகளும் இந்த மாதிரி அணுகுண்டு வச்சா பெரிய பிரச்சனை என்பதற்காக இப்போ இந்தியாவுக்கு மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு பெரிய ப்ரெஷர் கொடுத்தாங்க. நீ வந்து ஆஸ்திரேலியா தானே யுரேனியம் வாங்குற, அதை முழுக்க நீ கணக்காட்டணும். அப்போ இதை வைத்து நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் ஒரு ப்ரெஷர் ஆல்ரெடி இருந்தது. அப்போ மாற்று வகையில் அணு மின்சாரம் தயாரிக்க முடியுமா? இதற்கான ரிசர்ச் பல வருஷங்கள் நடந்தது. வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இதே இப்போ சொல்லக்கூடிய புளூட்டோனியம் என்பதை வைத்து தயார் பண்ணக்கூடிய அணு உலைகள், ஃபாஸ்ட் பிரீட் ரியாக்டருக்கான ஒரு இதை தொடங்கி வைக்கிறார், திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். இந்த புளூட்டோனியம் என்னென்னா, இந்த யுரேனியம் முடிந்த பிறகு அதுலேருந்து புளூட்டோனியம் என்பது வரும். அது நேச்சுரலாக கிடைக்காது. யுரேனியம் அணு மின்சாரம் பயன்படுத்தி மிச்சம் வரக்கூடியது புளூட்டோனியம் பேர். அதுலேருந்து திரும்பி அடுத்து எங்கள் அணு மின்சாரம் திருப்பியும் தயாரிக்கணும் மறுசுழற்சியாக. அதுதான் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம். இது வந்து வாஜ்பாய் ஆரம்பித்த திட்டம். அவர் ஆட்சி போனவுடனே கிடப்பில் போட்டு விடுறது காங்கிரஸ் ஆட்சி. 10 ஆண்டு காலம் அப்படியே விட்டாச்சு. திரும்ப மோடி அவர்கள் வந்த பிறகு திருப்பி அதை ஆரம்பித்து இப்போ வந்து அது பயன்பாட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு அதெல்லாம் டெஸ்ட்டு ஃபேஸஸ்லாம் முடிந்து இப்போ பச்சை கொடி கொடுத்திருக்கிறார்கள் மோடி கேபினட். அடுத்த சில ஆண்டுகளில் அதற்கான உற்பத்தி வந்துடும்.
உற்பத்தி
இதில் கல் பவானி என்கிற பெயரில் அந்த தனி reactor, fast breeder plutonium reactor நம்ம நாட்டில் இண்டிஜினஸ்லி மேட், நம்முடைய விஞ்ஞானிகள் தயார் செய்திருக்கிறார்கள், எந்த வெளிநாட்டு உதவியும் இல்லை. இதில் என்ன கவனிக்கணும்னா, plutonium based fast breeder reactor வைத்திருக்கக்கூடிய உலகின் ரெண்டாவது நாடு நம்முடைய இந்தியா. இப்போ இது செஞ்சதுனால முதல் நாடு ரஷ்யா. அப்போ எந்த அளவுக்கு முன்னேறிக்கும் பாருங்கள். இதில் என்ன முக்கியமான கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னென்னா, இந்த புளூட்டோனியம் பேஸ் பண்ணி நமக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆயாச்சுன்னா அடுத்தது இதுலேருந்து அடுத்த ஒரு ஸ்டெப்பு தான் thorium based atomic reactor. Thorium என்பது நம்ம நாட்டில் தென் தமிழக கடற்கரை முழுக்க கடற்கரை மணலே தோரியம் தான். அது ஒரு அக்ஷய பாத்திரம் மாதிரி. நமக்கு அந்த புளூட்டோனியம் பேஸ் நமக்கெல்லாம் வெற்றிகரமாக இயங்க ஆரம்பித்து விட என்று சொன்னால் அடுத்த 2-3 ஆண்டுகளில் தோரியத்தை மையமாக வைத்து இயங்கக்கூடிய ஃபாஸ்ட் ப்ரீடர் ரியாக்டர் நம்முடைய விஞ்ஞானிகள் செய்து விடுவார்கள். இதெல்லாம் அப்பயே செஞ்சுருக்கணும். வாஜ்பாய் ஆரம்பித்து முடித்து அடுத்த ஒரு 10 வருஷத்தில் செஞ்சுருந்தால் இந்நேரம் இதெல்லாம் நடந்திருக்கும். இந்த படுபாய் பசங்க 10 வருஷம் தூக்கி கிடப்பில் போட்டு வச்சுட்டாங்க. காங்கிரஸ் இந்த நாட்டுக்கு என்ன செய்திருக்கிறது? முட்டுக்கட்டைகள் நான் சொல்ல வந்தது அதில் இது ஒன்று. நம்பி நாராயணன் அரெஸ்ட் பண்ணலையா? கிரையோஜெனிக் இன்ஜின் தொழில்நுட்பம் 10 வருஷம் முன்னாடி வந்திருக்கும், 10 வருஷம் தள்ளி போச்சு.
கிரையோஜெனிக்.
அவர் அரெஸ்ட் பண்ணி டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ கூட பாருங்க, இன்னொரு செய்தி வந்திருக்கு. ராகுல் காந்தி சீனாவுக்கு போய் ரகசிய ஒப்பந்தம் போட்டது ஏற்கனவே பழைய செய்தி. போன ஆண்டு ராகுல் காந்தி ஒயிட் ஹவுஸ்க்கு போய் சீக்ரெட் மீட்டிங் ஒன்று போட்டு வந்திருக்காரு என்று சம்பீத் பத்ரா பிஜேபியிலேருந்து ஒரு குற்றம் அதுக்கான ஆதாரம்லாம் கொடுத்துருக்காரு. யூஎஸ்லேயே பத்திரிகை வந்து செய்தியெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்போ ராகுல் காந்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து வெள்ளை மாளிகைக்கெல்லாம் போய் எல்லாம் சந்திக்கலை, அதை மறுத்துட்டார். ஆனால் அந்த வெள்ளை மாளிகையில் உள்ள செனட்டர்ஸை மீட் பண்ண. எதுக்கு மீட் பண்ணீங்க? இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, நம்ம நாட்டு டெமோக்ரஸியை காப்பாற்றுவதற்காக அமெரிக்க நாட்டு செனட் சபை அங்கத்தினர்களோட போய் ஒரு பேச்சு நடத்தினாராம். அதை மறுக்கலை, அதுக்கான ஃபோட்டோ இருக்குது. அதே போல் நம்ம நாட்டில் உள்நாட்டில் ஸ்டெபிலிட்டி ஏற்படுத்தி ஆட்சி மாற்றை உருவாக்குவதற்காக அமெரிக்காவில் இந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு இருக்கிறது, ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன். அமெரிக்காவிலேயே வந்து அமெரிக்க கவர்மெண்ட்டுடைய ஒரு பிரிவாகவே வந்து ஒரு அந்த ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் சிஏஏவோட ஒரு இன்னொரு பிரிவாகவே பார்ப்பார்கள். ஏன்னா டைரெக்டாக கவர்மெண்ட் செய்யாமல் இவங்க மூலம் பண்ணுவாங்க. அதே போல் ஜார்ஜ் சோரஸுடைய ஃபவுண்டேஷன், அந்த ஜார்ஜ் சோரஸ் ஃபவுண்டேஷனுடைய செக்ரட்டரி அவர் இந்தியன் லேடி தான், இந்தியன் ஆரிஜின் லேடி, அமெரிக்காவில் இருக்கவர். அவரோட சேர்ந்து இவர் ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கார் ராகுல் காந்தி, அதை மறுக்கலை. அப்போ நம்ம நாட்டில் ஸ்டெபிலிட்டியை குறைத்து நம்ம நாட்டை வந்து ஆட்சியை கவிப்பதற்காக அமெரிக்காவில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் சீக்ரெட் மீட்டிங் போட்டவர் ராகுல் காந்தி என்ற செய்தி இப்போ வெளியே வந்திருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து நம்ம நாட்டில் வந்து பல்வேறு முட்டுக்கட்டை போட்ட கட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதை தாண்டி மோடி போன்ற ஒரு தேசபக்த மனிதர் இருக்கின்ற காரணத்தினாலே நாம் மீண்டும் இந்த புதிய புதிய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளை முன்னேறக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. இது வெற்றி பெறட்டும். நல்வாழ்த்துக்கள். நம்முடைய விஞ்ஞானிகளுக்கு நம்முடைய கிராண்ட் சல்யூட்.